ஹாய் செல்லக்குட்டீஸ், இது உங்கள் அனிஷா ஆரி கிரியேட்டிவ் சேனல்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆரி ஒர்க்கு தேவையான பேசிக் திங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து 18 இன்ச்சு ஃப்ரேமு. இது வந்து ஆரி ஒர்க்குக்கு ரொம்ப பேசிக்கான ஒரு முக்கியமான திங்ஸ். இதை எப்பயுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. இது இருந்தால் தான் ஒரு ஃபுல் ஜாக்கெட்டே போட முடியும். இதை விட சின்ன ஃப்ரேமும் இருக்குது. இதுதான் கரெக்டாக நம்ம ஒரு நெக் டிசைன் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் இந்த 18 இன்ச்சு ஃப்ரேம் யூஸ் பண்ணுறோம். இதை சுற்றி எதுக்காக அந்த நாடா நான் சுற்றி வச்சுருக்கேனாக்கா, நம்மளுக்கு சில நேரம் என்ன ஆகுனாக்கா துணி வந்து டேமேஜ் ஆகும். அதுக்காக அதை நான் சுற்றிருக்கேன். இது வந்து பாப்ளின் கிளாத்து பிளாக் கலர் நான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து கட்டரு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இன்ச்சு டேப்பு. இது வந்து நம்ம வந்து எத்தனை இன்ச்சுக்கு ஒர்க் பண்ணுறோம் அதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஸ்கேலு. நம்ம ஸ்ட்ரைட் லைனாக போட்டு நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும். மார்க்கிங் பென்சிலு. இது வந்து க்ரையான்ஸ்லேயும் இருக்குது, பென்சிலாகவும் இருக்குது. இது இன்னொரு மார்க்கிங் சாக்கு, ப்ளவுஸ்லாம் மார்க் பண்ணுவாங்களா அதுக்காக யூஸ் பண்ணுறது அது. நெக்ஸ்ட் வந்து ஊசி நீடில் வந்து இது ரொம்ப முக்கியம். பீட்ஸ் நீடிலும் நான் வச்சுருக்கேன், த்ரெட் நீடிலும் வச்சுருக்கேன். இது வந்து கார்பன் ஷீட்டு, ட்ரேசிங் பண்ணுறதுக்காக இது நமக்கு யூஸ் ஆகும். இது வந்து ட்ரேசிங் ஷீட்டு. நம்ம ஃபோன்லேருந்து இதில் ட்ரேஸ் பண்ணோம்னா கரெக்டாக நம்மளுக்கு தெரியும். அதுக்காக அதை எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஜரி த்ரெட்டு. நான் A1 Mamata product Mamata zari thread எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கம்மு, ஃபெவிக்ரையல். இதுதான் வந்து நம்ம கொஞ்சமாக வச்சாலுமே நம்மளோட ட்ரெஸ்ஸில் வந்து நல்லாயிருக்கும், அதிகமாக இதாகாது, ஸ்ப்ரெட் ஆகாது. நெக்ஸ்ட் வந்து நார்மல் சீவிங் த்ரெட்டு. இது ஒரு மார்க்கிங் பென்சிலு, அப்சராலேருந்து நான் எடுத்திருக்கேன், ஒயிட் மார்க்கிங் பென்சிலு. நெக்ஸ்ட் வந்து சில்க் த்ரெட்டு. சில்க் த்ரெட் வச்சு தான் நம்ம அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ரன்னிங் ஸ்டோன் செயின். அதிகமாக நம்ம வந்து ஒர்க்கில் வந்து இது பண்ணி போடும்போது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக தெரியும், அதுக்காக அதை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஸ்டோன்ஸு. ரவுண்ட் ஸ்டோன்ஸ்லேயே வந்து 3 டைப்ஸ் இருக்குது. இது வந்து குட்டி ரவுண்ட் ஸ்டோன்ஸு, இது வந்து ஸ்டிச்சிங், இது வந்து நார்மலு, இது வந்து ஸ்டிச்சிங் பண்ணுற மாதிரி ஓட்டை இருக்கும், அது இது வந்து ஒரு டைப்பு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து நார்மலாக கம் வச்சு ஒட்டுற மாதிரி ஒரு இது இருக்கும். அதேமாதிரி குந்தன் ஸ்டோனில் வந்து இது திலகம் ஷேப்பு, திலகத்துலேயும் ஓட்டை வச்சு ரெண்டு வந்து நார்மல் இது எடுத்திருக்கேன். இது வந்து கட் பீட்ஸு, அதில் ரெண்டு. இது வந்து டியூப் பீட்ஸு.
இது வந்து சுகர் பீட்ஸு, ஜம்கி வச்சு நம்மளுக்கு 2 ஸ்டிச்சஸ் வரும். இதை வச்சு ஒர்க் பண்ணும்போது நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து கோதுமை பீட்ஸு. நெக்ஸ்ட்டு மிரரு. இது வந்து நான் வந்து பிளாஸ்டிக் மிரர் தான் எடுத்திருக்கேன், கண்ணாடி எடுக்கலை. இதுலேயே ரவுண்டு ஸ்கொயர் ஷேப் இருக்குது. இது காயின் ஒர்க்குமே பண்ணுவோம். ஜர்தோஸில் வந்து 3 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ப்ரிங் மாடலில் இருக்கும். இது வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இன்னொன்று வந்து இதை விட தின்னாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கில் வந்து இந்த ஷைன் ஜர்தோசி தான் யூஸ் பண்ணுவோம். இது பண்ணும்போது ஒர்க்குமே நல்லா நீட்டாக அழகாக வரும். இது வந்து எம்போஸ்டு த்ரெட்டு, நம்ம லோடிங் வந்து காட்டுறதுக்காக இதை யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பீட்ஸு. இது வந்து நான் 4 mm எடுத்திருக்கேன். இதில் வந்து நிறைய வெரைட்டியும் இருக்குது. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆரி ஒர்க் ஃப்ரேமில் துணியை செட் பண்ணுறது எப்படின்னு காட்டிடுறேன். இதுக்கு நான் பாப்ளின் கிளாத் எடுத்திருந்தேன்னா அதை வந்து யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நடுவில் உள்ள ஸ்டாண்டை எடுத்து அதை கீழே வச்சுக்கிட்டு அது மேலே வந்து நம்ம பிளாக் கலர் கிளாத்தை போட்டுடுறோம். அதை வச்சு நம்ம டைட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக செட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு தட்டி பார்த்தா லூஸாக இருக்கும், நமக்கே தெரியும். அது வந்து அந்த லூஸ் இருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணணுன்னாக்கா பின்னாடி திருப்பி போட்டு துணியை வந்து நம்ம டைட்டாக இழுக்கும் போது நல்லாவே டைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், லூஸாக இருக்குல்ல, இதை வந்து நான் பின்னாடி தட்டி போட்டு இழுக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக அது வந்து நல்லா டைட்டு எல்லா பக்கமும் சுற்றியுமே நீங்கள் இழுத்துக்கோங்க, நல்லா டைட் ஆகிடும். இப்போ நான் காமிச்ச திங்ஸ் மட்டும்தான் பேசிக் டு அட்வான்ஸ்க்கான எல்லா திங்ஸுமே. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே டைட் ஆகிடுச்சி. இப்போ தட்டி பாருங்கள், அது எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒர்க் பண்ணும்போது நூல் லூஸ் ஆகாது, டைட்டாக இருக்குது, நல்லா ஒழுங்காக இருக்கும். இது வந்து ஆரி ஸ்டாண்டில் வந்து நான் மாட்டிடுறேன். இது வந்து ஆரி ஸ்டாண்டு. இது வந்து ஃபுல்லாக கவர் ஆகலை. அது வந்து மாட்டி நம்ம தூக்கும் போது வந்து நமக்கு தெரியும், லூஸ் ஆகாமல் டைட்டாக நிற்கணும். அவ்வளோதான் இது ஃபிக்ஸ் பண்ணுறதுமே. இது ஃபஸ்ட் கிளாஸு, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனுக்குடனே ரிப்ளை பண்ணுவேன். ஃபுல்லாகவே டைட் ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you friends.